சீசன் மாறி இருக்கலாம், but Corner Super Kings did not change. One more goal for the Corner Super Kings. எதுக்கு
ஒய்யா?
உண்மையை நினைச்சேன், சிரிச்சேன்.
முன்னாடி இருக்கிறது வந்து 25 shots, which was the iconic 8-2.
Moral victory. அதாவது ஆர்சிபி வந்து ஒன் the hearts அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த
பஸ்ஸில் லாரியவே பார்க் பண்ணி வச்சிருந்தானுங்க, அந்த மாதிரி ஆடிட்டு இருந்தானுங்க. வணக்கம் மக்களே, welcome to Offside Alaparaiz. So இந்த வாரம் ஒரு புது சீரீஸ் ட்ரை பண்ணுறோம். இந்த வார அலப்பரைஸ் நடந்த கேம் வீக்ல என்னெல்லாம் வந்து ஹைலைட்ஸாக பட்டுச்சோ அதை பற்றி பேசலாம். Maybe starting with the loss that felt like a win. Opening weekend, Manchester United versus Arsenal at Old Trafford. நார்மலாக இந்த கேம் வந்து it will be a tight contest அந்த மாதிரி இருக்கும். பட் ஆனால் இந்த வாரம் வந்து ஆல்மோஸ்ட் ஆர்சனல் தான் வின் பண்ண போறாங்கன்னு எல்லாருமே ப்ரெடிக்ட் பண்ணிட்டாங்க. ஆர்சனல் தான் வின்னும் பண்ணாங்க. But it felt like a United's win, the way United அடி அடின்னு அடிச்சிருக்காங்க ஆர்சனல. ஒரு கொடூரமான ஒரு ஸ்டாட் பார்த்தேன். யுனைடெட் வந்து 22 shot. This is the second most shot get against Arsenal. இதுக்கு முன்னாடி இருக்கிறது வந்து 25 shots, which was the iconic 8-2 United Arsenal game.
Moral victory. அதாவது ஆர்சிபி வந்து ஒன் the hearts அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருந்ததுன்னு நினைக்கிறேன். ஆனா மேட்சை ஜெயிக்கல. பட் யா, பரவாயில்ல. I think last few சீசன்ஸ்ல பார்த்ததுக்கு இது எவ்வளவோ நல்ல பர்ஃபார்மன்ஸ். எனக்கு தெரிஞ்சு யுனைடெட் யூஸ்வலி மேட்சை வந்து பெரிய டீம்ஸோட ஏதாவது பார்க் the bus பண்ணி அப்படி இப்படி ஒரு செட் பீஸோ இல்லை ஏதாவது கவுண்டர் அட்டாக்ல கோல் போட்டு தான் பார்த்துருக்கோம் ரீசெண்ட் இயர்ஸ்ல. ஆனால் நேற்று வந்து கொஞ்சம் ஃப்ரண்ட் ஃபுட்ல ஆர்சனல்ல வந்து கொஞ்சம் புஷ் பண்ணி அவங்க வந்து கொஞ்சம் பார்க் the bus மாதிரி ஆட வச்சாங்க அப்படின்னு தோணுது. I think that is a big big statement by Ruben Amorim and the United team.
ஆமாம், நம்மால் ப்ராமிஸ் பண்ண மாதிரியே வந்து this season good things will happen அப்படின்னா ஃபர்ஸ்ட் நாளே வந்து against the title contenders, almost நம்மளே வந்து ஆர்சனல் தான் ஜெயிக்க போறாங்கன்னு வேற ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தோம். அவனுங்களை வந்து போய் உட்காருங்கடா ஓரமா அப்படின்னு 75th மினிட்டே நீங்கள் பார்த்தோன்னா, மேட்ச் பார்த்தவங்களுக்கு தெரியும், 75th மினிட்ல இருந்தே வந்து it was almost like அந்த ஃபர்கி டைம்ல வந்து எப்படி ஆடுவானுங்களோ, everybody up the pitch, Arsenal full பஸ்ஸில் லாரியவே பார்க் பண்ணி வச்சிருந்தானுங்க, அந்த மாதிரி ஆடிட்டு இருந்தானுங்க. They had, I think, one of the lowest pass completions even. Last time வந்து Arsenal had a pass completion which was less than 75% வந்து ஏதோ சிட்டி கூட ஒரு மேட்ச்ல வந்து ஒன் மேன் டவுன் ஆடும் போது தான் வந்துச்சு. Not only did United corner Arsenal, அவனுங்களை வந்து ஒரு பாஸ் கூட ஒழுங்கா கம்ப்ளீட் பண்ண முடியாத அளவுக்கு வந்து பதற வச்சிருக்கானுங்க.
ஒரு விஷயம் that continued from previous season is the same goal keeping culprit. அந்த ஃபர்ஸ்ட் 10 மினிட்ஸ் ஃப்ரண்ட் ஃபுட்ல இருந்தாங்களா, அந்த ஒரு கோல் வந்து கேம் அப்படியே மாத்தி விட்டுருச்சு. நான் பல தடவை வந்து யுனைடெட்க்கு மோஸ்ட் நீடட் பொசிஷன் எல்லாரும் ஸ்ட்ரைக்கர் ஸ்ட்ரைக்கர்னு சொல்லியிருந்தாங்க. I would always say Goal keeper is equally needed. இப்போ 2023லேருந்து எடுத்து பார்த்தா சின்ஸ் டேவிட் டிகையா லெஃப்ட் கிட்டத்தட்ட எவ்ரி ஃபிஃப்த் சிக்ஸ்த் மேட்ச் ஒரு கோல் கீப்பர் வந்து மிஸ்டேக்னால தோக்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கு.
ஆமாம், talking about Arsenal goals, season மாறி இருக்கலாம், but corner Super Kings did not change. One more goal for the corner Super Kings. எதுக்கு ஆர்டெட்டா இருக்காருன்னே தெரில. அந்த செட் பீஸ் கோச்சை மட்டுமே வச்சுட்டு வந்து போகலாம்னு நினைக்கிறேன் சீசன்.
ஒய்யா?
உண்மையை நினைச்சேன், சிரிச்சேன்.
I am your best friend. Please yeah.
சொல்ல மாட்டேன், கண்டிப்பா பண்ணு.
Thank you.
I actually expected இவனுங்க வந்து கொஞ்சம் நல்லா அட்டாக்கிங்காக ஆடுவானுங்கன்னு சொல்லி, பட் அவங்களால ஆட முடியலையா இல்லை ரியலி யுனைடெட் வந்து அவங்கள புஷ் பேக் பண்ணாங்களா அப்படின்னு தெரியல. ரூபன் அமோரிம் இன்டர்வியூல வந்து if it comes under the rules of the game it's fine, it's a goal, it's not a foul அப்படின்னு வந்து அமோரிமே சொல்லிட்டான். பயண்டிர் ஏதாச்சும் பண்ணியிருக்கணுமா?
கண்டிப்பா கோல் கீப்பர் வந்து வந்திருக்கணும். இவங்க பயந்து டாட்னம் கூட இதே மிஸ்டேக் தான் பண்ணாங்க. சேம் கார்பன் காப்பி இதே மாதிரி வந்தது, அதே மாதிரி டிஃபெண்டர் வந்தான், அதே மாதிரி விட்டுட்டான். So same mistake. அன்னைக்கு வந்து VAR இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு அவனுக்கு வந்து ஓகே ஒரு ஃப்ரீ பாஸ் கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு VAR இருந்துமே ஃப்ரீ பாஸ் போயிடுச்சு.
ஒனானா வந்து ஃபிட்டாக இருந்தோம் ஏன் ஆடலை அப்படின்னா, நம்மால் ப்ரீ சீசனும் ஆடலை. He was only fit for like a week or week and half. So இப்போ இருக்கிற ஃபிட்னஸ் அண்ட் பர்ஃபார்மன்ஸை வச்சு பார்க்கும்போது Bayindir was the better keeper. நான் அதை தான் அதனால தான் நான் இவனை எடுத்திருக்கேன் அப்படின்னு நம்மால் வந்து தெளிவாகவே சொல்லிட்டான். தயவை செஞ்சு இவனுக்கு ஒரு கோல் கீப்பரை மட்டும் வாங்கி கொடுங்க. I definitely think அதுக்கப்புறம் வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து பீக் ஆகும்னு நினைக்கிறேன்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை. பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
கோல் கீப்பர் வாங்குறோமோ இல்லையோ, இந்த கோல் கீப்பர்ஸ் வந்து இனிமே ஆர்சனல் கூட ஆடும்போது எவனாச்சும் அடிக்க வந்தா அவன் செவிலே அடிச்சு அவனை நவுத்தி விட்டு பால் எப்படியாவது பிடிச்சிருங்கடா அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
இண்டிவிஜுவலி நிறைய பேர் நேற்று நல்லா ஆடின மாதிரி இருந்தது. Mason Mount I think United கலர்ஸ்ல probably one of his best games. Cunha வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு நம்பர் 10 போட்ட ஒரு ஜெர்சி போட்ட ஒரு பிளேயர் நிறைய பேரை தாண்டி பூந்து பூந்து போறதெல்லாம் வந்து பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது.
யா,
So I think that was a very very encouraging sign.
நீ சொன்னல Cunha, I think there was one particular ball carry, half லைனுக்கு முன்னாடி பால் வாங்கிட்டு சும்மா எல்லாரையும் வந்து அடிச்சு தூள் பண்ணிட்டு நம்மால் முன்னாடி போயிட்டு அந்த எஃபர்ட் ஆன் the கோல் வந்து வாஸ் வீக்.
ஆமா
அது மட்டும் ஒழுங்கா அடிச்சிருந்தானா I think already it would have been a contender for goal of the season தான் சொல்லணும்.
ஆமா,
Speaking about Cunha and United வந்து getting a point, that penalty shout. நம்ம இந்த ரெஃபரிஸ் எல்லாம் நிறைய கழுவி ஊத்தியாச்சு. நீ சொல்லு, was that a penalty or not?
எனக்கு தெரிஞ்சு அது பெனல்ட்டி தான். ஆனா இப்ப வந்து நம்ம இத புடிச்சு அழுதுட்டு இருக்க முடியாது. பெனல்ட்டி கொடுக்கல, அங்க VAR தப்பு பண்ணிட்டானுங்க. இது வந்து சீசன் பை சீசன் நடந்துட்டே இருக்கிறது லீக்ல. ஸோ லாஸ்ட் ஆர்சனல் மேட்ச்லயும் அந்த மாதிரி நிறைய டிசிஷன்ஸ் அகெயின்ஸ்டா இருந்தது. Before VAR came, the theory is that eventually these incorrect referee decisions over the period of the season will get tallied. ஆனா இப்போ வந்து டிஸ்பைட் ஹேவிங் VAR, அது வந்து ரெக்கரண்டா ரெஃபரி மிஸ்டேக் நடந்துட்டே இருக்குன்றது ரொம்ப ஒரு லைக் சேடான விஷயம். பட் இது வந்து நம்ம கண்ட்ரோல்ல எதுவுமே இல்லைல்ல. ஸோ அட் the end அதை பார்த்துட்டு ஓகே இதனால தான் வந்து தோத்தோன்னு நம்ம பின் பாயிண்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். Or you just take the positives and look for the next game.
எப்படி இருந்தாலும் பெனால்ட்டி கொடுத்திருந்தாலும் ஆர்சனல் ஃபேன்ஸ் வந்து அழுதுருப்பானுங்க, இது பெனால்ட்டியே கிடையாது, இது எதுக்கு கொடுத்தீங்க, இல்லைனா நாங்கள் ஜெயிச்சிருப்போம்னு சொல்லி. ஸோ அட்லீஸ்ட் அந்த கான்வர்சேஷனில் நம்ம இன்வால்வ் ஆகாமல் இருந்துட்டு போகிறோம், which is good. And speaking about இந்த கூன்யா மேக்கிங் அ டெபியூல, there is a lot of good talent making very fire, அதாவது தீப்பொறி திருமுகம் மாதிரி வந்து டெபியூ பண்ணியிருக்கானுங்க நிறைய பேர். எக்கிடெக்கேவா இருக்கட்டும் லிவர்பூலுக்கு, I think is only the second player in Liverpool to like score and assist in his first debut match. அதே மாதிரி ரயன் ரேஸா இருக்கட்டும் for Man City, like they didn't even like கேடிபியா தேவையில்லை, ராட்ரியா தேவையில்லை, குண்டகானா தேவையில்லை, நம்மால் வந்து வேற லெவல் ஆடிட்டான். What are your thoughts about the debut performances?
Yeah, எனக்கு என்னமோ ரெயின்டர்ஸ் தான் வந்து இந்த வீக்கோட பெஸ்ட் டிஸ்பிளே அப்படின்னு தோணுது ஃப்ரம் இண்டிவிஜுவல் பெர்ஸ்பெக்டிவ். அந்த ஒரு பிளேயர் வந்து லிட்ரலி ரேன் the show. அவன் அந்த ஃபர்ஸ்ட் 3 கோலுக்குமே ஒரு கீ பாஸ், ஒரு அசிஸ்ட், ஒரு நல்ல ஃபினிஷ் கூட. அவன் வந்து எல்லா இடத்துலயும் இருக்கான். லிட்ரலி பார்த்தா விங்ல இருந்து வரான், சென்டர்ல இருக்கான், ஸ்ட்ரைக்கருக்கு பின்னாடி இருக்கான். ஸோ அந்த சில டைம் வந்து சொல்லுவாங்களே, he was literally everywhere இந்த பிச், அந்த மாதிரி இருந்தது. ஸோ I think இது வந்து ஒரு நல்ல விஷயம். அண்ட் அவனை வந்து நம்ம ஓகே மேபி அவன் இவ்வளோ அட்வான்ஸ்டா ஆடுவானா அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து லைக் கேட்டிருந்தாங்க. ஆனால் லாஸ்ட் சீசன் மிலானுக்கு நிறையவே வந்து கோல் அடிச்சிருந்தான். ஸோ I think அவன் அந்த ஃபார்மை இங்கேயும் கண்டினியூ பண்றான். I think he might be one of the bargain signings of the season.
எக்கிடக்கே நம்மால் வந்து லிவர்பூலுக்கு we thought it will take some time for him to come and adapt and all. ஆனால் வந்த உடனே வந்து கோல் அசிஸ்ட். என்னதான் இதே மாதிரி லாஸ்ட் டைம் ஒரு பிளேயர் கோலும் அசிஸ்ட்டும் ஃபர்ஸ்ட் மேட்ச்ல பண்ணது நியூனஸாக இருந்தாலும் hopefully this goes better than Nunez.
எக்கிடெக்கே வந்து அந்த காம்பினேஷன் பிளே டைட் ஸ்பேசஸ்ல வந்து அவன் டீம் மேட்சை ஃபைண்ட் பண்றதெல்லாம் பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. I think வந்து இவங்க ஏன் ஐசாக்கை இன்னும் பர்சியூ பண்றாங்கன்னு எனக்கு சத்தியமா தெரியல. லிவர்பூலுக்கு இவனே ஒரு கம்ப்ளீட் நம்பர் 9ஆ ஆடணும் அப்படின்றத என்னோட ஒப்பீனியன் மட்டும் கிடையாது.
Yeah,
I think நிறைய லிவர்பூல் ஃபேன்ஸ் வந்து சொல்றாங்க. ஏன்னா இப்ப ஐசாக் வந்தா இவனை வந்து விங்ல போட்டுருவாங்க, இல்ல மேபி ஐசாக் விங்ல போயிடுவானா என்னன்னு தெரியல. ஸோ It could be. ஆனா இவன் வந்து ஒரு ப்ராப்பர் ஸ்ட்ரைக்கர் நம்பர் 9ஆ வந்து செட்டா ஆடிட்டு இருக்கான். Don't see the point why they are chasing another big striker.
யா, இந்த குடோஸ், எக்கிடக்கே, இந்த ரெயின்டியர்ஸ், இவனுங்க எல்லாரையும் என்னோட FPL டீமில் போடலான்னு யோசிச்சு போடாமல் விட்டுட்டேன். பை the வே வந்து நம்ம FPL team டிப்ஸை பற்றியும் வந்து ஏதாச்சும் ஒரு சீரிஸ் பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கோம். If you guys want it also கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க, பார்ப்போம். I think this is it. மோஸ்ட்டாக கவர் பண்ணிட்டோம் United Arsenal match and the other Alaparaiz that happen இந்த வாரம். இதே மாதிரி அடுத்த வாரம் let's also meet up. என்னென்ன அலப்பறை நடந்துச்சுன்னு சொல்லி we'll discuss, we'll engage in the comments. Till then, அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை பை பை.